வணக்கங்க. நேற்று பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்பயும் போல் பண்ணைக்கு போயிட்டு நம்ம ரெகுலராக செய்கிற வேலையை செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வேலை செய்யவே முடியல, ஒரே உருக்கமாக இருந்தது, காற்றே இல்லை. திடீர்னு ஆயா வந்துட்டு மழை வர மாதிரி இருக்குது, சீக்கிரம் வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்னடா இவ்வளோ வெய்ய அடிக்குது, மழை வர போகுதுன்னு ஆயா சொல்லிட்டு போகிறாங்களே, சரி இருந்தாலும் பெரியவங்க சொல்கிறத நம்ம கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி வேக வேகமாக கட்டுத்தர வாரிட்டு பாலை கறந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தோம். அவங்க சொன்ன மாதிரியே கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வானம் கருகுமுன்னு இருண்டுட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. நல்ல வேளை நாங்கள் வந்து வேக வேகமாக கட்டுத்தர வாரிட்டு ஆளுக்கு ஒரு மாடாக பாலை கறந்துட்டு வந்தோமோ இல்லையோ மழை வர ஆரம்பிச்சிச்சுங்க. ரொம்ப அதிகமாக காற்றோட மழை வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. பாவங்க நம்ம மாடுங்க தான் வந்து மழையிலே நிற்கிறாங்க. ஏன்னா நாங்கள் வந்து கட்டுத்தரை வந்து இன்னும் போடலை, மரத்துக்கடியில் தான் கட்டி வச்சுருக்கோம். அதனால் வந்து மழை வந்தால் மாடு நனையும், வெயிலில் வந்து நிழல்ல நின்றுக்குவாங்க, இருந்தாலும் மழை வந்தால் வந்து மாடு நனையும். என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சரி மழை கொஞ்சம் நேரத்தில் நின்றும் அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்கடா மழை கொஞ்சம் நேரத்தில் நின்றுன்னு அவனுங்களையும் நான் சமாதானப்படுத்திட்டு இருந்தேன். ஆனாலும் வந்து மழை நின்ன மாதிரியே தெரியல. ரொம்ப பயங்கரமாக காற்றோட மழை வந்து பேஞ்சிட்டே தான் இருந்துச்சு. கறந்து வச்ச பாலை கூட கொண்டு நம்மளால் சொசைட்டியில் ஊற்ற முடியலைங்க. அந்த அளவுக்கு மழை ரொம்ப அதிகமாகவே பேஞ்சிட்டு இருந்துச்சு. மாடுங்க பார்க்குற பார்வையை பார்த்தா நீ மட்டும் மழையில் நனையாமல் நிற்கிறியே, எங்களை இப்படி மழையில் நனைய விடுறியே, எங்களையும் பிடிச்சி நனையாத இடத்துல கட்டு அப்படின்னு சொல்லி சொன்ன மாதிரியே இருந்துச்சுங்க. சரி என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு மனசை கல்லாக்கிட்டு கொஞ்ச நேரத்தில் மழை நின்றும் இருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஆறுதல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் மழை நின்ன மாதிரியே தெரிலங்க. கொஞ்ச நேரத்தில் இருட்டும் விழுந்துருச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா த்ரில்லர் பட எஃபெக்டில் இடியோட மின்னல்லாம் பயங்கரமாக மின்னிட்டு இருந்துச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோங்க. அதுக்கப்புறமா மழை நின்னோடனே மீண்டும் போய் மாடுங்களுக்கு தீனி போட்டு வந்துட்டோங்க.